ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆணவத்தினால போனதை அதை வந்து கண்டிக்கிறாரு. இதை நாங்க வரவேற்கிறோம். பொன்னையண்ணன் வந்து ஒரு மக்கி போன சூழ்நிலையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருடைய மனநிலை எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. இன்னொன்னு சொல்ல போனீங்கன்னா அண்ணன் பொன்னையண்ணன் வந்தா இந்த கட்சியோட மனநிலையே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்காரு. என்னோட தொலைபேசியில பேசுறாரு, நான் பேசலம்பாரு. எடப்பாடியோட படுதோல்வியை வந்து 10 தோல்வி பழனிசாமியாக முழு உருவமாக மாறிட்டார். சந்திரமுகியா மாறின மாதிரி இவர் வந்து 10 தோல்வி பழனிசாமியாக மாறிட்டார். சொந்த வீட்டுல சொந்த குடும்பக்காரன்டே நீ பொய்ய சொன்னா அப்ப மத்த வெளியில இருக்கிறவன் உன்னை வாரி காரி துப்பதான் செய்வாங்க. மக்கள் பார்க்கும்போது காரி துப்பலாம். இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையா அதிமுக மரியாதையா காத்துல பறக்கும்.
ஒரு தகவல்.
எடப்பாடியோட பையன் போய் அமித்ஷா சந்திச்சா கூட நான் கேள்வி, ஏதோ எடப்பாடி சம்பந்தி வீட்டுல ராமலிங்க வீட்டுல ரைடு போயிட்டு சொன்னாரோன்னா அதுக்காக அவரோட பையன் போனாரா? இன்னைக்கு எஸ்பி வேலுமணியா எடப்பாடி பழனிசாமியான்னு ஒரு பிரச்சனை வந்தால் எல்லா மாவட்டத்திலையும் எஸ்பி வேலுமணிக்கு பின்னாடி போறதுக்கு எடப்பாடியை விட அதிகமான கூட்டங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் OPS அவர்களின் ஆதரவாளர் நாஞ்சில் கோலப்பன் சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு இன்னைக்கு வந்து சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய படங்கள் இடம்பெறாததால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வந்து அந்த பங்கேற்பு நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்து கொள்ளவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது ஒரு மூத்த நிர்வாகி அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலே பயணித்தவர். அமைச்சர், அதாவது புரட்சி தலைவர் காலத்திலே ஒரு செல்ல பிள்ளையா கொங்குக்கு தெளிச்சவர், பல முறை வெற்றி பெற்றவர்.
ஆமா.
1-2 தடவை என்னதான் அவருடைய அவர் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து, அதாவது கொங்கு பெல்ட்லேயே அவர் வந்து செங்கோட்டையன்னா ஒரு பேர் வாங்கிய ஒரு அதிமுகவுடைய ஒரு தலைவர் வரிசையில் இருப்பார். அம்மாவும் தன்னுடைய நால்வர் அணி வைக்கும் பொழுது முதல்ல செங்கோட்டையன், அதுக்கப்புறம் அண்ணன் OPS அவர்கள், இப்படியெல்லாம் தான் முதல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் செங்கோட்டையனுக்கு பிறகு இவங்க செங்கோட்டையனும் அண்ணன் OPS அவர்களும் தான் இணைந்த கரங்களாகவே அம்மா போற இடங்களுக்கு வழி வியூகங்கள் அமைக்கிறது, சாட்டு போடுறது, அந்த எங்கெங்க அம்மா தங்குவாங்க, அம்மாவுடைய சுற்றுப்பயணங்கள், இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே இவங்க எல்லாருமே ஒரு நால்வர் அணியிலே அவர் வந்து முதன்மையா இருந்தவர் தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் அண்ணன் இடைக்கா ஒரு 2 ஆண்டு காலங்கள் இந்த கட்சியோட சூழ்நிலைகளை கண்டுக்காம போகும்போது என்ன போன்ற தொண்டர்களுக்கெல்லாம் கடுமையான வேதனைகள் இருக்கு.
அதாவது ஒரு மூத்த உறுப்பினர், தலைவர் காலத்துல பயணிச்சவர், அதிமுகவால பேரு செங்கோட்டையன்கிற பேரை வந்து நிலைநாட்டியவர். கொங்குல இல்ல, தமிழ்நாட்டுல அவருக்கு மூலம் முழுக்க எல்லாமே செங்கோட்டையனுக்குன்னு ஒரு அன்பான தொண்டர்கள் இருப்பாங்க. உண்மையை சொல்ல போனீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு செங்கோட்டையனை இந்த 2 ஆண்டு காலம் இந்த கட்சியோட சூழ்நிலை ஒரு எடப்பாடி பழனிசாமி கையில போய் பல தோல்விகளை சந்திச்சு அவமானப்பட்டு அந்த கட்சி ஒரு படுபாதாளத்துல போயிட்டு இருக்குங்கும் போது கொஞ்சம் கூட வருத்தப்படாம மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆவார்லாம் சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் அந்த இதயத்துல வந்து என்ன ஈரக்கொலை வந்து பத்திட்டு எரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாங்க இருந்தோம். அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு ஒரு விவசாய மக்கள் நடத்துற நாடகத்தை நடத்தி அந்த ஒரு பாராட்டு விழா நடத்தி அத்திக்கடவு, இன்னும் சொல்ல போனீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு ஆரம்ப காலம் முதல் கொண்டு உழைச்சவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அவருடைய சொந்த தொகுதிக்கு உள்ளாடி கட்டுப்பட்டு வரக்கூடியது, நல்லா புரிஞ்சிருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அவரு என்ன கேட்கிறாரு, அந்த அழைப்புகள் கொடுக்கும் போதே இங்க எம்ஜிஆரும் அம்மாவுடைய புகைப்படம் வரணுங்களா சார்?
கண்டிப்பா
அது வரதானே செய்யணும். நியாயமான கேள்வி. அந்த கேள்வி கேட்ட உடனே அதையும் மீறி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆணவத்தினால போனதை அதை வந்து கண்டிக்கிறாரு. இதை நாங்க வரவேற்கிறோம். நீங்க ஒரு மூத்த நிர்வாகிய இப்பமாவது குரல் கொடுத்துருக்கீங்களா, இது போல எல்லாருமே குரல் கொடுக்கணும். அங்க இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லாம் திண்டுக்கல் சீனிவாசனா இருக்கட்டும், நத்த விஸ்வநாதனா இருக்கட்டும், அவர் அண்ணன் தம்பித்துறையா இருக்கட்டும், அண்ணன் பொன்னையனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தலைவர் காலத்துல பயணித்து வந்தவர்கள் அத்தனை பேருமே நீங்க குரல் கொடுக்கணும்.
இடம்பெறா. ஆனா நீங்க சொல்றீங்க வந்து பொன்னையன் அவர்களும் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கணும்னு. ஆனா பொன்னையன் அவர்கள் வந்து இப்ப சமீபத்துல கொடுத்திருக்க பேட்டியில அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, செங்கோட்டையனை உதாசீனப்படுத்தினாதான் வந்து அவருக்கும் வந்து புரிதலுங்கிறத வரும், புத்திங்கிறத வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன பொன்னையன் அவர்கள் மூத்த தலைவர் வந்து சொல்லியிருக்காரு.
யாரு சொல்லியிருக்காங்க? யாரு பொன்னையன் சொல்லியிருக்காரு? யார என்ன பண்ணணுமா?
ஆமா, செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து இந்த உதாசீனப்படுத்துனது வந்து சரியானதுதான் சொல்லியிருக்காரு.
உதாசீனப்படுத்தணும்னா யாரை உதாசீனப்படுத்துனீங்க? செங்கோட்டை என்னன்னா நீங்க உதாசீனப்படுத்தணும்னு சொல்றீங்களா? இல்ல புரட்சி தலைவர் எங்க
எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையனை உதாசீனப்படுத்தினது சரிதான் அப்படின்னு சொல்றாரு.
செங்கோட்டை உதாசீனப்படுத்தவே இல்லையா? அதான் சொல்றோம்ல, அந்த அண்ணன் பொன்னையண்ணன் வந்து ஒரு மக்கி போன சூழ்நிலையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருடைய மனநிலை எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. இன்னொன்னு சொல்ல போனீங்கன்னா அண்ணன் பொன்னையன் இந்த கட்சியோட மனநிலையே பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்காரு. என்னோட தொலைபேசியில பேசுறாரு, நான் பேசலம்பாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவருடைய திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பிரதமர் பாரு, எதை வச்சு பேசுறாருன்னு தெரியாது. அதாவது ஒரு திண்டுக்கு முண்டான ஒரு குதர்க்கமான பேச்சை பேசி கட்சி தொண்டர்களை வந்து ஒரு ஒரு குழப்பத்துக்குள்ள உருவாக்குறதுல அண்ணன் பொண்ணு வரக்கூடாதுங்கிறது என்னுடைய ஆழ்ந்த கருத்து. நல்ல தெளிவான மன சிந்தனையோட நீங்க எல்லாம் பேசணுங்கிறத எங்களுடைய கருத்து. அதாவது நீங்க அண்ணன் மூத்த தலைவர் மூத்த தலைவரா பேசணும்.
கட்சியினுடைய மூத்த தலைவர் சார் அவரு.
இப்போ ஒரு என்ன சொல்றேன், அண்ணன் செங்கோட்டையனை நீங்க உதாசீனப்படுத்துவது எதனால்? புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் படத்தை வைங்கன்னு சொன்னதுனால உதாசீனப்படுத்தணும்னா அப்போ அப்பேற்பட்ட அண்ணன் பொன்னையண்ணன் மனதிலே கோளாறு பிடித்தவராக இருக்கிறார் என்கிறதான் அர்த்தம்.
சரி, இந்த புகைப்படம் இடம்பெறாததுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், அதாவது தன்னை கொங்குல வந்து ஒரு பெரிய பிம்பமா காட்டினார். நாங்க வந்து 2021 கொங்கு தான் எங்களை கை கொடுத்ததுன்னாங்க. அதே கொங்குல இப்ப படுதோல்வி, ஈரோடு கிழக்கு தொகுதியில நிக்க முடியாத புறமுதுகு காட்டி ஓட்டம், விக்கிரவாண்டியில படையாட்சியார் இருக்கிறாங்கன்னு சொல்லி CV சண்முகம்லாம் வந்து மார்த்தட்டி 16 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விக்கிரவாண்டியில புறமுதுகிட்டு ஓட்டம். எப்படி அவங்களுடைய தோல்விகள் எல்லாமே நீங்க வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அந்த கொங்குல எடப்பாடி மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு, வேற எங்கேயுமே வெற்றி இல்லை. மொத்தமே 8 சட்டமன்றம் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் அந்த தேமுதிமுக எல்லாம் இணைஞ்சதுனால தப்பிக்கப்பட்டது. நல்லா புரிஞ்சிருங்க. இல்லைன்னா அந்த 8 சட்டமன்ற தொகுதியும் வந்திருக்காது. அந்த ஒரு சூழ்நிலையில எடப்பாடியோட படுதோல்வியை வந்து 10 தோல்வி பழனிசாமியாக முழு உருவமாக மாறிட்டார். சந்திரமுகியா மாறின மாதிரி இவர் வந்து 10 தோல்வி பழனிசாமியாக மாறிட்டார். அப்போ அவருக்கு வந்து என்னன்னா திரும்பி தன்னை வந்து பிம்பத்துல காட்டணும், தன்னை ஒரு தலைவராக காட்டணும் அங்கிற ஒரு ஆதங்கத்துல என்னைக்கோ முடிஞ்சு போன ஹிஸ்டரி. அத்திக்கடவு அவிநாசியை வரவேற்ப புரட்சி தலைவி அம்மா அவர்களே நடத்திட்டாங்க, மாபெரும் கூட்டத்தை நடத்திட்டாங்க, பாராட்டு விழா கூட்டம். அதுல எல்லாரையும் விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு நடத்திட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் எங்க இருந்து வந்தாரு? 2016 சட்ட முன்வடிவை கொடுத்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சட்டமன்றத்துல பேச வச்சு அதை முன்ன சட்ட வடிவமைப்பை உருவாக்குனது புரட்சி தலைவி அம்மா. எங்கிருந்து வந்தாரு? அந்த பொதுப்பணித்துறை அமைச்சரா இருந்தவர் ராமலிங்கம். இவரு நான் பொதுப்பணித்துறை தலைவரா வந்தேன், நான் முடிச்சிட்டேன், திரும்பி நான் முதல்வரா வந்துட்டேன், வாய் எடுக்கிறதெல்லாம் பொய்யே பேசிட்டு இருந்தா இவரை, அதான் திரு ஸ்டாலின் அவர்கள் இவரை பொய்யங்கிறதும் பல முறை சொல்லி கிண்டல் அடிக்கிறதெல்லாம் எங்களுக்கு பார்த்து வேடிக்கையா இருக்குது. ஏன்னா எங்கள்கிட்டயே பொய் சொல்ற, சொந்த வீட்டுல சொந்த குடும்பக்காரன்டே நீ பொய்ய சொன்னா அப்ப மத்த வெளியில இருக்கிறவன் உன்னை வாரி காரி துப்பதான் செய்வாங்க. நாங்க அதை பார்த்து வேடிக்கை தான் பார்க்க போறோம். உன்னை எப்படி காப்பாற்ற முடியும்? நீ சொந்த வீட்டுக்காரனே வஞ்சிக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரன் கல்லெடுத்து எறிவான். நீ அடிப்படை தான் செய்யணும், படுபாதாளத்துல போய் உள்ளதான் செய்யணும். நாங்க சொந்த வீட்டுக்காரன் கையை கட்டி தான் நிற்பாங்க. அது போலதான் இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் உன்னுடைய வேடிக்கை ஜம்பங்கள், உன்னுடைய பொய்யும் புரட்டும் எப்படியெல்லாம் செய்யணும்னு எடப்பாடி போறாரோ. அது ஒரு சின்ன இதுமா, விவசாயி விவசாயிங்கிறாங்க, அந்த விவசாயி மாட்டு வண்டியில வர்றது மாதிரி ஒரு சீன் போடுறீங்க. உங்க அடுத்த படத்துல நடிக்கிற மாதிரி எம்ஜிஆர் வந்த மாதிரி வரணும்லாம் நினைச்சுக்கிட்டு நீ விவசாயி வேடத்தை போட்டு வர. ஆனா அந்த மாட்டு வண்டியில ஏறதுக்கு ஏணிப்படி வச்ச இந்திய, அதாவது இந்திய உலக வரலாற்றிலே ஒரு விவசாயி ஏணிப்படி வச்சு மாட்டு வண்டியில ஏறினதை, மாட்டு வண்டியில இறங்குனாருன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா
அப்ப எவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்துறாரு நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு வேடிக்கையே இல்லை. எம்ஜிஆர் மாட்டு வண்டியில போனாருன்னா அதை கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுவாராம். அவர் அங்கிருந்து துள்ளி குதிச்சு கீழே இறங்குவார். அவர் ஏணிப்படியில இறங்கி போனார். இங்க ஏணிப்படியை கொண்டு வாயா இறங்குன்னு ஏங்குறாரு. ஏணிப்படியை தூக்கிட்டு ஓடி வராராம். பார்க்கும்போது எவ்வளவு நகைச்சுவையா இருக்கு. சரி, அங்கேயே நீ போறங்க, அங்கேயாவது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ரெண்டு பேருடைய புகைப்படத்தை வச்சு மாலை போட்டுக்கலாம்ல, அது கூட இல்லையே.
கண்டிப்பா.
அங்க அந்த அத்திக்கடவு அவனாசிக்காக போராடப்பட்ட அவருடைய ஒரு போட்டோ வச்சு புகைப்படத்தை வச்சு அவரு அந்த நாயுடு அவரு பேர் அவருடைய படத்தை வச்சு ஒரு மாலை போட்டு வச்சிருக்கீங்களா? அதே மாதிரி இந்த இதுக்கு புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் படத்தை வச்சு நீ மாலை போட்டுக்கலாம்ல, அது கூட செய்ய உனக்கு துப்பு இல்லாம தன்னை ஒரு ஆணவத்துல நீ அனைத்து கட்சியினர்ங்கிறீங்களா, அந்த அனைத்து கட்சியினர் யாரெல்லாம் வந்தாங்க?
நிச்சயமா.
திமுக வந்துதான், தேமுதிமுக வந்து, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து, அப்புறம் அங்கெல்லாம் நீங்க தானே பச்சை துண்டை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. அண்ணா திமுக துண்டை வாசல்ல போட்டுட்டு பச்சை துண்டத்துக்கு தலையில போட்டு எல்லா கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர்ங்கிறீங்க. வேலுமணி என்ன சொல்றாரு? இந்த பொறுப்பை ஏற்று நடத்திய மாவட்ட செயலாளர் PR Arun அவர்களை நான் பாராட்டுகிறேன்ங்கிறாரு. அப்போ விவசாயிகள் நடத்துனதா அண்ணா திமுக நடத்துனதா, இல்ல அண்ணா திமுக விவசாயி அணி பிரிவு நடத்துச்சா? எதையாவது ஒண்ணு விளக்கம் சொல்லணும்ல. மக்கள் பார்க்கும்போது காரி துப்புறா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையை அண்ணா திமுக மரியாதையை காத்துல பறக்க விட்டு போயிறாங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வந்து பிரச்சனைகள் 6 மாதத்துக்கு முன்னதாகவே வந்து ஆரம்பித்து விட்டதாக வந்து ஒரு தகவல் வெளியாகுது. அமித்ஷாவை வேலுமணி அவர்கள் வந்து சந்திப்பதற்காக செங்கோட்டையன் அவர்கள் வந்து செங்கோட்டையனை கூட்டிட்டு போனதுனாலதான் இந்த பிரச்சனை இப்ப வந்து பெரிய வந்து சர்ச்சையாக கிளம்பி இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஏன்னா அமித்ஷாவை சந்திக்க கூடாது, அங்க டெல்லிக்கு ஏன் போனீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பதுனாலதான் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறதா ஒரு தகவல்.
எடப்பாடியோட பையன் போய் அமித்ஷா சந்திச்சா கூட நான் கேள்விப்பட்டேன். ஏதோ எடப்பாடி சம்பந்தி வீட்டுல ராமலிங்க வீட்டுல ரைடு போயிட்டு சொன்ன உடனே அதுக்காக அவரோட பையன் போனாரா, இல்ல கட்சி எனக்கு ரெட்டையில சின்ன தாங்கன்னு போனாரா, இல்ல கூட்டணி பத்தி நான் கடைசி நேரத்துல பேசுறேன்னு எடப்பாடியோட மகன் மிதுனே போய் போய் பார்த்ததாட்டு பத்திரிகை ஊடகங்கள்ல வந்தது.
ஆமா.
நாங்க பார்த்தோம், தனியா போய் சந்திச்சாரு போனாரு.
ம் ம் ம்
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? வேலுமணி வந்து நான் இப்பவும் என்ன சொல்றேன், எனக்கு என்னுடைய பார்வைக்கு, நாங்க ஒரு கட்சி தொண்டர்களுடைய பார்வைக்கு எப்படி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்லவன் மாதிரி நடிச்சு கையை பிடிச்சி கையை பிடிச்சி வந்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு அவரை வந்து எப்படி தள்ளி விட்டையோ, ஒரு பொது மேடையில, பொதுக்குழு மேடையில அவமானப்படுத்தினியோ அதே மாதிரி எஸ்பி வேலுமணியும் கையை பிடிச்சி வந்து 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 எடப்பாடி பழனிசாமியை பெரும் பாதாள குழியில தள்ளி விடுவாருங்கிறது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எஸ்பி வேலுமணி தனக்குன்னு ஆதரவாளர்களை திரட்டிட்டார். இன்னைக்கு எஸ்பி வேலுமணியா எடப்பாடி பழனிசாமியான ஒரு பிரச்சனை வந்தால் எல்லா மாவட்டத்திலையும் எஸ்பி வேலுமணிக்கு பின்னாடி போறதுக்கு எடப்பாடியை விட அதிகமான கூட்டங்கள் இருக்கு.
ஆனா எடப்பாடி அவர்களுடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்காக செங்கோட்டையன் வந்து அந்த பதவியை வாங்க முயல்வதாக வந்து ஒரு தகவல் வெளியாகுது.
அம்மா, பொதுச் செயலாளர் பதவிங்கிறது நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா, அதை மறுக்கவே மாட்டார் அண்ணன் செங்கோட்டையன். அதை எஸ்பி வேலுமணியும் மறுக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமியை போல ஒரு ஆணவமிக்க தலைவரை யாருமே நம்ம இந்த அதிமுகல பார்த்தது கிடையாது. புரட்சி தலைவரா இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மாவா இருக்கட்டும், இல்ல அதுக்கு அவங்க கூட நம்ம கூட பயணித்த பழைய தலைவர்கள் ஆர் எம் வீரப்பனா இருக்கட்டும், பெரிய பெரிய ஜாம்பவான்களை நீங்க நினைச்சு பாருங்களா. இவரை மாதிரி ஒரு அகம்பாவம் ஆணவம் பிடிச்ச ஒரு மனிதர் யாருமே இல்லை. நான் திரும்பி சொல்லுவேன், திருமதி சசிகலா அம்மா அந்த குடும்பம் வந்தாச்சுன்னா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொன்னாங்க, எல்லாருமே பண்ணாங்க. அவங்க கூட இன்னைக்கு மனம் இறங்கி விட்டு கொடுக்குறாங்கம்மா. நீங்க நல்லா இருங்கப்பா, நீங்க கட்சியை நடத்துங்கப்பா, ஒற்றுமையா போங்கப்பாங்கிறாங்க.
ம்.
அவங்களே தன்னுடைய மனநிலைகளை எல்லாம் நிறைய மாத்திட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தினர் யாரும் வரணும்னு நினைக்கல. அதே மாதிரி அவர் அண்ணன் தினகரன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி நான் மீண்டும் 2026 ஆட்சி அமைப்போம்னா சொல்றாங்க இல்லையே.
இல்ல
அதிமுக ஆட்சி அமைச்சா நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் உறுதுணையா நிக்கிறேன்னு தான் சொல்றாரு. நான் முதலமைச்சர் ஆரே சொல்றாரா?
ஆமா இல்ல.
இல்ல திருமதி சசிகலா அம்மா நான் முதலமைச்சர் ஆரே சொல்றாரு. ஆனா அந்த முதலமைச்சருங்கிற ஒரு பதவி வெறி பிடிச்ச ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ரொம்ப கொடிய வார்த்தையில கூட சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க கஷ்டப்படுறோம். அந்த ஒரு அகம்பாவ ஆணவத்துல இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறது ஒரே ஆளு. இது அனைத்து எல்லாருக்குமே தெரியும். இவரால இனி இந்த கட்சி 2026 ஆட்சிக்கு வராதுங்கிறதையும் இன்னைக்கு அடிமட்ட தொண்டர்கள் பட்டி தொட்டி கிராமம் முழுக்க இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அப்போ அடுத்த தலைமை நம்ம உருவாக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆனா அவர் தான் சொல்றாரு வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
யாருங்க வலுவான கூட்டணிக்கு வருவாங்க?
டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாரு 2026ல ஏடிஎம்கே மூடு விழா வேணா நடத்துவாரு அவரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
உண்மைதான் அவர் சொல்றது 100க்கு 100. அவர் சில விஷயங்களை சொன்னாரு.
ம். ம்.
அன்னைக்கு நீங்க இணைஞ்சிடுங்கன்னா இணைஞ்சிடுங்கப்பா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு 28 பேர் கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது கூட நீங்க போய் இணைஞ்சிடுங்கன்னா இணைஞ்சிடுங்கப்பா, நான் ஒரு 30 நாள் பொறுமையா இருக்கிறேன்னு.
ம்.
அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கரம் கொடுத்ததுனாலதான் எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டு காலம் போக முடிஞ்சு. நீங்க திரும்பி அவர் சரி அவர் இணைஞ்சிருங்கன்னு சொன்ன உடனே அவரையும் தூக்கி நீங்க என்ன பண்ணீங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்குனீங்க. திரும்ப சசிகலா அம்மா அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து வரும்போது அவங்களுக்கு இந்த கொடியை கட்டக்கூடாது, அதை கொடுக்கக்கூடாது, முதல்வர் பதவியில இருந்து எவ்வளவு அராஜகம் பண்ணுனீங்க. அந்த மாதிரிலாம் அந்த அம்மா நினைக்கலையே, அது மாதிரிலாம் தினகரன் அவர் நினைக்கலையே. உங்க கூட 4 ஆண்டு காலம் பயணித்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சட்டப்பூர்வமா தான் இன்னைக்கு வரைக்கும் அணுகுமுறை பண்றாரோ ஒழிய எடுத்த கௌத்தன் அடிக்கிறாரா?
இல்ல.
இல்ல. நீ கொடுத்தது மாதிரி நாங்க பணம் கொடுத்து நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு நிமிடம் போதும். அவர் மனசு வச்சா நீ நினைச்சு கூவத்தூர்ல பணம் கொடுத்து நீ வாங்குறது மாதிரி அவர் அன்னைக்கு முதல்வர் பதவியிலேயே அமர்ந்திருக்கணும்னு நினைச்சிருந்தா எத்தனையோ பேர் அவருக்கு அன்னைக்கு கை கொடுக்க காத்திருந்தாங்க. அவர் அந்த தவறு செய்யலையே. இல்ல இன்னைக்கு கூட நிர்வாகிகள் எல்லாம் மாவட்ட செயலாளர் எல்லாம் நம்ம விலை கொடுத்து நீ வாங்கி வச்சிருக்க போல அவருக்கு எவ்வளவு பேர் அறிவுரை கூறிய போறவங்க கூட அந்த தவறு செய்யக்கூடாது, தப்பு வேண்டாம்னாரு. பணம் ஒருத்தரை கொடுத்து நம்ம ஒருத்தரை நம்ம வாங்கினா அது என்னைக்கு நிரந்தரம் இல்லைன்னு அவரு.
ம்.
பணத்தால நம்ம வரக்கூடாது, பாசத்தால வரணும். நம்ம புரட்சி தலைவரை பார்த்து வந்தது பாசத்தால, புரட்சி தலைவி அம்மா அவர்களை பார்த்து வந்தது பாசத்தால, அவங்களுடைய குணத்தினால. அதை விட்டுக்கிட்டு நம்ம பணம் கொடுத்து ஒருத்தரை வாங்கினா அது என்னைக்குமே நிலையா நிக்க முடியாது. ஒரே எண்ணம் கொண்டவர் அவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்காரு.
ம்.
பணத்துக்காக வந்தவங்க வெளியில போயிருப்பாங்க, பதவிக்காக வந்தவங்க வெளியே போயிருப்பாங்க. ஆனா இந்த கட்சி நல்லபடியா நடக்கணும்னு சொன்னவங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கூட தான் இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் மாறல. அது தொண்டர்கள் முதல் கொண்டு சாதா நிர்வாகிகளா, ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளா இருந்தாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டு கட்டுப்பட்டு இருப்போம். அது மூலமா திரும்ப சசிகலா அம்மா அவர்களை நம்பி இருக்கிறவங்களும் இருக்காங்க. திரு தினகரன் அவர்கள் கூட போனவங்களும் இன்னைக்கு அப்படி இருக்காங்க. ஆனா ஒன்ன நம்பி இருக்கிற கூட்டம் பணத்தை நம்பி இருக்கிற கூட்டம். நீ நாளைக்கு பணம் கொடுத்தாதான் எடப்பாடி பழனிசாமி வாழ்கம்மா, நீ பணம் கொடுக்கலன்னா எடப்பாடி பழனிசாமி ஒழிகம்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் தலைவர் நம் நாள்ல சொல்லுவாரு, இன்னைக்கு நீ விலை கொடுத்து வாங்கிட்டேன் பாரு. அப்போ அந்த படத்துல ரங்கராவ் சொல்லுவாரு, நான் விலை வாங்கி கொடுத்து என் பெட்டிக்குள்ள எல்லாரும் அடக்கம் பாரு. அப்ப எம்ஜிஆர் சொல்லுவாரு, இதே கூட்டம் ஒரு நாள் உன்னை திருப்பி பார்க்கும்போது பாரு, அப்ப நீ எங்க இருப்பனே தெரியாது பாரு. அது போலதான் இன்னைக்கு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மனமாற்றத்தை கொண்டு வரலன்னா எங்க இருப்பாருன்னே தெரியாத சூழ்நிலைக்கு போயிருவார்.
ஓபிஎஸ் அவர்களுடைய சன் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து அவருடைய உங்களுடைய கட்சி எனக்கு வேண்டாம், நான் வந்து தாவேக்காவுடன் இணைய போவதாக ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு.
அதெல்லாம் வதந்திமா, அது கடந்து போகலாம்.
இப்போ அது மட்டும் இல்லாம
ஏன்னா அதெல்லாம் வதந்தி, வதந்தியாகி போய் நீங்க போய் கேள்வியா வச்சு என்ன செய்ய போறீங்க?
இல்ல, இப்போ அது மட்டும் இல்லாம இப்ப ஓபிஆர் உடன் கை கோர்ப்போம் அப்படின்னு
அது அவருடைய சோசியல் ஒர்க் பண்றார். அவர் ஒரு இளைஞர், சோசியல் ஒர்க் பண்றார்.
இப்ப அது வந்து
ஓபிஆர் அதாவது வந்து அவருடைய ஒரு எம்பியா இருந்திருக்காரு. இங்க கட்சியில இன்னைக்கு இருக்கிற குளறுபடிகள் நிறைய இருக்கு. அதனால அவர் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியா போய் ஒரு இளைஞர்களுடைய இப்ப எந்த பக்கமும் சாயாமல் இருக்கிற இளைஞர்களை ஒரு அணுகுமுறை பண்ணணும், அவங்களுக்கு தேவையான ஃபண்டு ட்ரஸ்ட் அது ஏதாவது ஒண்ணு பண்ணுவார்.
ம். ம்.
அதனால உதவி செய்யறதுக்காக போறார்.
இப்ப அவர் வந்து சோசியல் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வந்து கட்சி சம்பந்தமாக வந்து எந்த கட்சியிலும் வந்து
கட்சி கிடையாது. அதுலன்னா கட்சி கொடி போட்டிருக்காரா, இல்லைன்னா ஏதாவது கட்சி அமைச்சிருக்காரா?
இல்ல.
இல்லையா.
ம்.
ஓபிஆர் அதாவது அவர் வந்து அவருடைய நேம்ல அவர் வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக அவர் ஏதோ ஒண்ணு பண்றாரு.
அப்பா கட்சியில இருக்காரு, ஒரு முன்னாள் முதல்வர்.
அப்பா வந்து கட்சியை வந்து விட்டு கொடுத்துட்டாரு, நல்லவன் நினைச்சு விட்டு கொடுத்துட்டாரு.
அதான் இல்ல, முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவருடைய மகன் இப்ப அந்த அந்த பதவிக்கே இப்ப வந்து திரும்பவும் வந்து அவருடைய உறுதுணையா அவருடைய செயல்களை ஏதாவது செய்யலாம் இல்லையா?
ஓப்பனா சொல்ல போனீங்கன்னா அப்படிதான் சொல்லுவாரு. இல்லைங்க, அதாவது நீங்க சொல்லலாம் மிதுன மாதிரி பின்னாடி போய் ரகசியமா பேசுங்க சொல்றதா இருந்தா அவர் எம்பியா இருக்கும்போது என்னெல்லாமோ செஞ்சிருக்கலாம். தான் மகன் அப்படிலாம் கொம்பு சீவி விடக்கூடிய ஆள் இல்லை அவர், நல்லா புரிஞ்சிருங்க.
கண்டிப்பா.
அப்புறம் அவரை பொறுத்த வரைக்கும் எதையுமே நேர்மையா போகணும், நேர்மையா வரணும். அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு தான் மகனுக்கு ஒரு மத்திய மந்திரி பதவியை வாங்கி கொடுத்து, மத்திய மந்திரி வாங்கி கொடுத்து செஞ்சதா எடப்பாடி என்ன செஞ்சிருப்பாரு? ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அவர் உட்கார்ந்து இருந்து எல்லாத்தையும் கட்சியை கைக்குள்ள தன்னால அடக்கம் பண்ணியிருக்க முடியும். முடியாத சொல்லுங்க பார்ப்போம். ரவீந்திரநாத்துக்கு ஒரு மத்திய அமைச்சர் வாங்கி கொடுக்க எந்த இடையூறும் இல்லை. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாலே கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ அவர் வந்து மத்திய அமைச்சரா இருந்தால் எடப்பாடி இந்த ஆட்டம் போட்டிருப்பாரா? அதுதான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். நீங்க அதை முதல்ல புரிஞ்சிடணும். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும். ஏன்னா யாருமே செய்யாததுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாயத்தேவருக்கு பதிலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலாரங்க சொன்னாங்க அன்னைக்கு. ஆனா அந்த தவறு செய்யாதீங்கன்னு பல தலைவர்கள் சொன்னாங்க. புரட்சி தலைவரே இடைத்தேர்தலை வந்து மாயத்தேவரை இறக்கி விட்டாரு. அவர் இறங்கல. நினைச்சிருந்து அவர் ஜெயிச்சாலும் வெற்றி பெற்றிருப்பாரு, இதை விட கடுமையான வெற்றி பெற்றிருப்பாரு. ஏன்னா அன்னைக்கு ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜர் எல்லாருமே வந்து கட்சி பிளவுபட்டு போட்டு திமுக பிளவுபட்டு போச்சு. அதனால வரணுங்கிறதுல ஒரு ஆணித்தரமா நிற்கும் போது அங்க ஒரு முக்குலத்தோரை சேர்ந்த ஒரு மாயத்தேவரை கொண்டு வந்து விடுறாரு, வெற்றி பெறுறாரு. அது மாதிரி புரட்சி தலைவி அம்மா எத்தனையோ 96ல தோல்வி பெற்றாங்க. 98ல அவங்க மாபெரும் வெற்றி, நல்ல ஒரு கூட்டணி அமைச்சு வரும்போது அவங்க நினைச்சிருந்தா நாடாளுமன்ற உறுப்பினரா நிக்க முடியாதா? ஏதாவது ஒரு தொகுதியில நிக்கல, தொண்டர்ல நிப்பாட்டினாங்க.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டா அது மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்காம இருந்தாங்க. ஆனா அதையும் அவங்க எல்லாம் பண்ணாதத ஒரு துணிஞ்சு கள இறங்கி சுயேட்சை வேட்பாளராக நின்னா இருப்பாருங்க. அங்கதான் அவருடைய தன்னம்பிக்கை தைரியத்தை நீங்க பார்க்கணும். தன்னால ஒரு தொண்டன் அழிஞ்சு போக கூடாது, யாரையும் நம்ம வந்து ஒரு இதுல பண்ணிடக்கூடாது, வெற்றியோ தோல்வியோ மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும். அதனால தானே அந்த பொறுப்பு எடுத்துக்கிறேன்னு சொல்லி போய் களத்துல நின்னார். அவர் வெற்றி பெற்றிருந்தா மத்திய அமைச்சராக இருப்பாரு, அது ரெண்டாவது விஷயம்.
கண்டிப்பா.
ஆனா வெற்றி பெறாமல் மீண்டும் இந்த கட்சியை காப்பாத்துறங்கிறக்காக அவருக்கு கிடைச்ச தோல்வியை ஒழிய, இந்த கட்சியை காப்பாத்துறதுக்கு நீங்க இப்படியே போராடுங்கன்னு சொல்லி தான் இந்த தோல்வியை ஒழிய, ஆனாலும் மக்கள் 30-31% ஓட்டளிச்சிருக்காங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாருன்னா மக்கள் சக்தி மிகுந்தவர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் அண்ணன் செங்கோட்டையன். அதே மாதிரி செங்கோட்டையனுக்கு ஒரு மரியாதை மக்கள் மத்தியில் இன்னைக்கு எங்கேயுமே இருக்கு. அதே மாதிரி திரும்ப சசிகலா அம்மா அவர்களுக்கும் இன்னைக்கு அவங்களால வளர்ந்தவங்க. நீங்க ஒரு அலுவலகத்துல எந்த ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, இல்ல வேற எங்க போனாலும் சரி, அந்த அம்மாவால வளர்ந்தவங்க எல்லா துறையிலையும் இருக்காங்க.
கண்டிப்பா.
நல்லா புரிஞ்சுருங்க. இப்படி இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு கட்டமைப்பை நீங்க நல்லா உருவாக்கி ஒற்றுமையை உருவாக்கி 2026ல களம் காணணும்னா நம்ம மாபெரும் வெற்றி பெறுவோம். ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு அண்ணா திமுகங்கிறத மக்கள் இன்னைக்கு மனசுல இருந்து மாற்றல, அதை அழிக்காம இருக்கணும், நம்ம தலைவர்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைச்சா எடப்பாடி பழனிசாமி ஒரு மனமாற்றம் வேணும். அதுக்காக தான் என்ன பண்றாரு ஓபிஆர் வந்து அங்கங்க இருக்கிற இளைஞர்கள், இப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு இளைஞர் எல்லாம் விஜய் கட்சிக்கு போயிருவாங்க, ஒரு சில இளைஞர்கள் நாம் தமிழர் போயிருவாங்க, ஒரு சில இளைஞர்கள் உதயநிதி கிட்ட போயிருந்தாங்கன்னு சொன்னதுனால அவரு ஒரு சோசியல் ஒர்க்கா அங்கங்க இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன தேவைங்கிறத பாக்குறதுக்காக களம் இறங்கியிருக்காரு.
ஆமா. இப்போ சாத்பாரி கணக்கெடுப்பு வந்து கண்டிப்பா நடத்தணும். அப்படி நடத்தல அப்படின்னா ஒரு கலவர பூமியாக தமிழ்நாடு மாறும்னு அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா மாநிலங்களையும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல பண்ண முடியல.
ஆனா அதுதான் அவங்களுடைய வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க.
அவரு வந்து அவருடைய கணக்கு சாதி வாரிப்பு பண்ணி அவர் 10.5% எப்படியாவது திரும்பி தக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அது வந்து சாதிவாரி கணக்கு இருக்கும்போது தமிழ்நாட்டுல வந்து ஒரு உங்களுக்கு அது உண்மையை சொல்ல போனீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பாகுபாடு பிரிவினைகள் உருவாகும். மற்ற மாநிலங்களை விட இங்க சாதிகள் பிரிவு போச்சு. நல்லா புரிஞ்சுங்க, சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்னா கூற்றுக்கு ஆப்போசிட்டா தான்
இவர் அரசியலுக்காக தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றாரா?
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியலுக்காக தானங்க சாதியை நடத்துறாங்க. அவங்க என்ன ஜாதி கட்சி இல்லாம வேற எந்த கட்சி
சாதி வாரி கணக்கெடுப்பு இது கண்டிப்பா கட்டாயம் நடக்கணும். இது அப்படி இல்லை அப்படின்னா அது தமிழ்நாடு ஒரு கலவர பூமியாக மாறும்னு அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
எடுத்தாலும் கலவர பூமியாக தான் மாறும். நீங்க வந்து அது இன்னைக்கு ஜாதியை முன்னிலைப்படுத்தி அவர் அவருடைய வன்னியர் சமுதாயத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து அவர் அதை கட்டுப்பாடு பண்ணாங்க. அதே மாதிரி எல்லா சமுதாயமும், நாடார் சமுதாயமும் இருக்காங்க, முக்குலத்தோர் சமுதாயங்கள் இருக்காங்க, எல்லா சமுதாயத்துக்காரங்களும் அந்தந்த ஜாதியில எங்களுக்கு உள்ள உரிமைகள் வேணும்னு கேட்பாங்க. இத்தனை சதவீதம் நலிவுற்றவர்களுக்காக ஒரு இது தேவைப்படுதுங்கிறக்காக தான். இப்போ ஒரு சில குறிப்பிட்ட சாதியினருக்கு பெரும்பான்மையான சலுகைகள் கிடைக்கி இதற்காக இதை ஒரு முறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே கையாண்டார். அப்போ அது வந்து சட்டத்தின் பிரகாரம் அது வரல, மக்கள்கிட்ட கொஞ்சம் எதிர்ப்புகள் வந்தது, அப்புறம் அதை கைவிட்டுட்டாரு. அது உறவு இடஒதுக்கீடு கொடுத்தவர் பண்ணாரு. புரட்சி தலைவர் அம்மா 69% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதுவும் வந்து நிலுவையில் எல்லாமே இன்னைக்கு இருக்கு. அதையும் ஒழிக்கிறதுக்கு சில சட்டத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு அன்புமணி அதை வந்து முன்னிலைப்படுத்தி இப்பவுமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஜாதி இது பார்க்கணும். இப்போ மற்ற மாநிலங்கள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் பார்க்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போதைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் எடுப்பார்களா எடுக்க மாட்டார்களா என்பது கேள்விக்குறி. மத கலவரங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா எங்க மாவட்டங்கள் மட்டும்தான் இருக்கும், மற்ற இடங்கள் எல்லாம் மத கலவரங்கள் வராது.
இல்ல, ஆனா மதம் அப்படிங்கிறது இப்போ வந்துருச்சு. திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா.
இல்லை, ஒரு கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா இந்த மாதிரி ஒரு கேள்விகள் எல்லாம் வர்றது வந்து மீண்டும் ஒரு ராம ஜென்ம அதில் வந்து நம்ம வடநாட்டில் நடந்தது போல தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது.
ம்.
அதுக்கு உரிய அடக்குமுறைகள், உண்மையான அந்த மலை வந்து திருப்பரங்குன்றத்துக்கு உரிய முருகனுடைய மலைங்கிறது புராணத்திலிருந்து எல்லாத்துலேயும் வழி வழியா இருந்திருக்கு.
கண்டிப்பா.
அதுக்காக ஒரு சிறுபான்மையினருக்கு நம்ம இடம் கொடுக்குறோம், இல்ல சிறுபான்மையினர் ஓட்டு வேணும், அதனால இதுல வந்து அரசியல் செய்யாம திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையான முறையில அது யாருக்கு உரிய இடம், அங்க என்ன நடைமுறைகள் படுத்தணும், என்ன விதிமுறைகள் கொண்டு வரணும்,
ஆனா பிரச்சனைகளை கொண்டு வர்றதே வந்து அவங்க தானே சார், திமுக தானே சார்.
அதாவது கொண்டு வராங்க. பிஜேபி மேல பழிய போடுறாங்க.
ஆமா,
பிஜேபி மேல பழிய போடுறாங்கன்னா அன்னைக்கு அந்த சூழ்நிலையை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவு நாள் இல்லாத ஒரு நவாஸ்கனி எம்பி அங்க போய் சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா. இப்போ
அப்போ அது ஒரு மேல இருக்கிற நடவடிக்கை எடுக்கணும்,
நிச்சயமா. அது மட்டும் இல்லாம இப்போ
அவரோட பதவியை பறிக்கணும். அதுக்கு என்ன உண்டோ திரு ஸ்டாலின் அவர்கள் செய்யணும். ராமநாதபுரத்தில்
18ஆம் தேதி சமபந்தி விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஓட்டி இருக்காங்க.
இந்த பிரியாணி சாப்பிட போறது, திருப்பரங்குன்றத்துல வாங்கி நான் பண்றது
இல்ல, சக்தியே அவங்களாவே இருந்தா என்ன சார் பண்றது?
என்ன,
சக்தி இந்த பிரச்சனையை கொண்டு வர சக்தியே வந்து அடக்கணும் அப்படின்னா எப்படி சார் அது முடியும்?
அதை மக்கள் புறந்தள்ளி துறப்படுவாங்க. அதை வந்து உண்மையான சூழ்நிலை வந்தா 2026 திமுக இருக்கிற இடம் காணாம போயிடும். உண்மையை சொல்ல போனீங்கன்னா, அதாவது மதவாத சக்திகளை ஒடுக்காமல் எந்த தலைவரும் உருவாக்கப்பட்டால் அது காணாம போகும்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எடுத்துக்காட்டா 89 திமுக ஆட்சிக்கு வரும்போது பத்மநாபபுரம் எவ்வளவு எல்என்டி அந்த எல்டி பிரச்சனை வந்து ஒரு ஆட்சியை கௌரவப்பட்டது, உங்களுக்கு தெரியும் திமுக ஆட்சி. அதுபோல அந்த பத்மநாபன் கொலை வழக்கு அதெல்லாம் நடந்தது பாருங்க.
ம்.
அன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பை நீங்க புரிஞ்சிருங்க. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி வந்தா மக்கள் சக்தி ஒண்ணு கூடுவாங்க, மக்களை பிரிக்க முடியாது, மதத்தால பிரிக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழக அரசுல அதுல திரு ஸ்டாலின் அவர்கள் இப்போதைக்கு அதுல ரொம்ப கண்டங்கருத்துமா செயல்பட்டு தன்னுடைய உளவுத்துறைகளை வச்சு எந்த பிரச்சனை வந்தாருன்னா அதை ஃபேஸ் பண்ணுங்க, மக்கள் கூட நிற்பாங்க.